ஃப்ரெண்ட், டுடே வந்து ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ்லேருந்து கல்வி கண்ணென தகும் என்ற டாப்பிக்கிலேருந்து பார்க்கலாம். Book back question. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். மாணவர்களை மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். ஆன்சர். இடம் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். Answer B. இடம் எல்லாம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். Answer B. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். Answer B. மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆன்சர் பி, மாசு கூட்டல் அற. நாலாவது, குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் என்னும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். Answer A. Answer A, குற்றம் இல்லாதவர். குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். Answer B. Answer B, சிறப்பு கூட்ட உடையார், சிறப்புடையார். மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. Answer B. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. Answer B. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. Answer B. ஏழாவது கொஸ்டின், நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். ஆன்சர் சி, மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. கைப்பொருள். ஆன்சர் சி, கை கூட்டல் பொருள். கை கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். மாணவன் மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. Answer B. மானம் கூட்டல் இல்லா, மானமில்லா. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் என்ன? பள்ளிக்கூடம் செல் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. Answer B. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை.
பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. பசி கூட்டல் இன்றி. Answer A. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. Answer A. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. ஆன்சர் ஏ காட்டாறு. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. மஞ்சள் வந்தால் கல்வி தம்பி. இதில் வந்து கல்வின்றது வந்து மெல்லினத்துக்கான சொல் வந்து இடம்பெறாமல் இருக்குது. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான் வென்றான் நண்டு வண்டு. கண்டான் வென்றான் நண்டு வண்டு. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வென்றான். தவறான சொல்லை வட்டமிடுக. வென்றான்ன்றது தான் வந்து தவறானது. நெக்ஸ்ட் கோடிட்ட எழுத்தை நிரப்புக. இதுக்கு ஆன்சர் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதோ இப்போ கோடிட்ட எழுத்தை பார்க்கலாம். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார். சீருடை திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினார். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார். சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் பெரியார். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் பெரியார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் பார்த்துக்கோங்க. பை.